ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு fourth std சமூக அறிவியல் பயிற்சி நூலில் மூன்றாவது பாடம் பார்க்க போகிறோம். பாருங்க, நகராட்சி மற்றும் மாநகராட்சி, இது பாடத்தோட தலைப்பு. இங்க காலச்சுவடியில என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். உலகின் மிக பழமையான மாநகராட்சி லண்டன் மாநகராட்சி ஆகும். அதற்கு அடுத்து பழமையான பழமையானது சென்னை மாநகராட்சி ஆகும். சென்னை மாநகராட்சி அலுவலகம் ரிப்பன் மாளிகையில் செயல்பட்டு வருகிறது. சரிங்களா? அப்போ உலகிலேயே இரண்டாவது மிக பழமையான நகராட்சி அப்படின்னா நம்ம சென்னை மாநகராட்சி தான். சரிங்களா? உங்கள் ஊரில் உள்ளாட்சி அமைப்பு குறித்த வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் பள்ளி அமைந்துள்ளது உள்ளாட்சி அமைப்பு எந்த இதுன்னு கேட்டிருக்காங்க. மாநகராட்சியா ஊராட்சியா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஊராட்சி ஒன்றியம்னா ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, இதுல ஏதாவது ஒண்ணுதான். சரிங்களா? உங்கள் பள்ளி அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்பின் தலைவர், உங்க அமைப்போட தலைவர் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா மாநகராட்சினா மேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஊராட்சி ஒன்றியம்னா ஊராட்சி ஒன்றிய தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் உள்ளாட்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொள்ளும் பணிகள் எந்தெந்த வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னா பாலம் கட்டுதல், சாலைகள் போடுதல், குடிநீர் வசதி வழங்குதல், தெரு விளக்குகள் அமைத்தல், கழிவுநீர் கால்வாய்கள் அமைத்தல். சரிங்களா? ஊராட்சியா இருந்தா சின்ன சின்ன பாலம் கட்டுவாங்க. மாநகராட்சியில பெரிய பாலங்கள் அமைத்தல் இருக்கும். அடுத்து படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்கம் நூற்றி நாற்பத்தி இரண்டில் உள்ள பத்திகளை படித்து கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுவது எது? நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெறுவது எது அப்படின்னா பேரூராட்சி. இராணுவ கட்டுப்பாட்டு வாரிய வாரியத்தில் அமைந்துள்ள இடம் எது? குன்னூர். நகரியம் என்ற அமைப்பில் உள்ள ஊர் எது? நெய்வேலி. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பெயர்களை எழுதுகன்னு கொடுத்திருக்கு. கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் பெயர்கள் என்னது? கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம். அடுத்து பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் படங்களை டிக் செய்கன்னு கொடுத்திருக்காங்க. நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளோட படங்கள் எது பாருங்க. பேரூராட்சி, இது இது ஊராட்சி ஒன்றியம். சரிங்களா? இது கிராமப்புறது, இது ரெண்டுமே நகர்ப்புறது, அதனால அதுல டிக் பண்ணியிருக்கோம். நகராட்சியின் பணிகளை எழுதுகன்னு கொடுத்திருக்காங்க. நகராட்சியோட பணிகள் என்ன? சாலை அமைத்தல், குப்பைகளை அகற்றுதல், குடிநீர் வசதிகளை செய்து வழங்குதல், நூலகம் அமைத்து பராமரித்தல், சந்தையை பராமரித்தல், தெருவிளக்குகள் அமைத்தல். சரிங்களா? இது நகராட்சியின் பணிகள். அடுத்து மாநகராட்சியின் பணிகள் பாருங்க. குடிநீர் வசதிகளை அமைத்தல், பூங்காக்கள் அமைத்து பராமரித்தல், நகர சாலைகளை அமைத்து பராமரித்தல், குப்பைகளை அகற்றுதல், நூலகங்களை அமைத்து பராமரித்தல்.